அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். ஒரு ஜென் குரு இருக்காரு. அந்த ஜென் குருகிட்ட ஒருத்தர் போய் கேட்குறாரு, உங்களுடைய வாழ்க்கையோட கொள்கை தான் என்ன அப்படின்னு கேட்குறாரு. ஜென் குரு கொஞ்சம் யோசிக்கிறாரு, என்ன புதுசு புதுசாக ஏதோ கேட்குறானுல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு, நான் பசி எடுத்தா சாப்பிட்றேன், தூக்கம் வந்தால் தூங்குறேன், இதுதான் என்னுடைய கொள்கை அப்படின்னு சொல்கிறேன். வந்தவருக்கு என்ன இவர் நம்மளை கலாய்க்கிறாரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யோசனை. எல்லாரும் தூக்கம் வந்தால் தூங்க தான் செய்வாங்க, பசி வந்தால் சாப்பிட தான் செய்வாங்க. இதில் குருவானவர் இவருக்கு ஏதாச்சும் தனித்தன்மை இருக்கணும் இல்லையா, இது என்ன அப்படின்னு யோசிக்கிறாரு. எல்லாருமே பசி வந்தால் சாப்பிட தான் செய்வாங்க, எல்லாரும் தூக்கம் வந்தால் தூங்க தான் செய்வாங்க, மற்றவங்களுக்கும் உங்களுக்கு என்னதான் வித்தியாசம், அப்புறம் நீங்கள் எப்படி குருவாக இருக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாரு. அப்போ குரு சொல்கிறாரு, மற்றவங்க தூங்குறதுக்கும் நான் தூங்குறதுக்கும் வித்தியாசம் இருக்குது, மற்றவங்க சாப்பிட்றதுக்கும் நான் சாப்பிட்றதுக்கும் வித்தியாசம் இருக்குது. நான் சாப்பிடும்போது சாப்பிட மட்டுமே செய்கிறேன், ஆனால் மற்றவங்களாம் சாப்பிட்றப்ப அவங்களோட எண்ணம் எங்கேயோ இருக்குது, அவங்க எதையோ நினச்சிக்கிட்டு இருக்காங்க, அவங்க கவனம் சாப்பாட்டிலே இல்லை, அவங்க சாப்பாடை ஒரு இயந்திரத்தனமாக தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் எனக்கு தூக்கம் வந்தால் நான் தூங்கிடுவேன், தூங்கிட்டேன்னா சலனமற்று போயிடுவேன், அதுக்கப்புறம் எனக்கு எந்த எண்ணங்களுமே கிடையாது. நான் எப்போ விழிக்கிறேனோ அப்போ தான் எனக்கு எண்ணங்கள் வரும். நான் தூங்குறப்ப முழுமையாக தூங்குறேன். ஆனால் மற்றவங்களாம் அப்படி இல்லை, தூங்குறப்ப பலவிதமான எண்ணங்கள் நம்ம மனசில் ஓடிக்கிட்டே இருக்கும். அது கனவுகளாகவும் அரை தூக்கத்தோட எண்ணங்களாகவும் ஓடிக்கிட்டே தான் இருக்கும். நம்மளுக்கு அந்த எண்ணங்கள் நிற்கவே நிற்காது. அதனால நான் தூங்குறதுக்கும் அடுத்தவங்க தூங்குறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. நான் தூங்குறதே ஒரு தியானம் போல செய்வேன், சாப்பிட்றதே ஒரு தியானம் போல செய்வேன், நடக்கிறத கூட நான் ஒரு தியானமாக நடப்பேன் அப்படின்னு சொல்றேன். நடக்கிறப்ப நான் நடையாவே மாறிடுவேன், சாப்பிட்றப்ப சாப்பாடாவே மாறிடுவேன், தூங்குறப்ப ஒரு சலனமற்ற ஒரு உடலா நான் மாறிடுவேன் அப்படின்னு சொல்றாரு. எப்பயுமே நம்ம அந்த அந்த கணத்துல நாம இருக்கிறது இல்லை. ஒருத்தரோட பேசிக்கிட்டு இருப்போம், அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருப்போம், வார்த்தைகள் பேசிக்கிட்டு இருப்போம், ஆனா கவனம் நம்மளுக்கு எங்கேயோ இருக்கும், நம்மளோட எண்ணங்கள் எங்கேயோ பயணிச்சுக்கிட்டு இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறதுல என்ன அர்த்தம் இருக்குது? எதை செஞ்சாலும், ஒரு சின்ன செயலை செஞ்சாலும் அந்த நொடியில, அந்த கணத்துல, அந்த இடத்துல இருந்து செய்யணும். நம்மளோட எண்ணமும் உடலும் மனசும் அந்த இடத்துல இருந்து அந்த செயலை செய்யணும். இதை தான் அந்த குரு, ஜென் குரு உணர்த்த முயற்சிக்கிறார். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன்.